அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிடத்தில் செவ்வாய்க்கு ஒரு முக்கியமான பங்கு உண்டு. ஜோதிடம்னாலே செவ்வாய் என்பது ஒரு அற்புதமான கிரகம். அந்த கிரகம் ஜாதகத்தில் வக்கரமாயிட்டு அல்லது 8ல் மறைஞ்சிருச்சு அல்லது லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் தோஷமாக மாறிவிட்டது அப்படின்ட்டு இந்த செவ்வாயை வைத்தே பெரும்பாலான மக்கள் ஜோதிடர்கள் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம், காலசர்ப்ப தோஷம் என்று எல்லாரும் அவர்களுக்கு தெரிந்த பாணியில் ஜோதிடம் சொல்கிறார். அதை அவர்கள் படித்ததை அதை நம்ம என்ன சொன்னோன்னா குறை சொல்வதற்கு நமக்கு அந்த எண்ணங்கள் கிடையாது. அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நீசமாக இருந்தால், செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நீசமாக இருக்குது. அப்போ செவ்வாய் ஜாதகத்தில் நீசமாக இருக்குது, அங்கே என்ன சொல்கிறான்னா மைனஸ் ஆகி போயிடும். ஒரு கிரகம் நீசமாவது, அதுவும் செவ்வாய் நீசமாவது தைரியத்தை இழக்க செய்துவிடும். அப்போ செவ்வாய் பகை வீட்டில் இருந்தாலும் பிரச்சனைக்குரியது. அப்போ இந்த தோஷத்தை போக்குவதற்கு உங்களுக்கு தெரியணும். தோஷத்தை போக்கு. இப்போ கணவன் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, 4ல் செவ்வாய், 8ல் செவ்வாய், 7ல் செவ்வாய், 2ல் செவ்வாய், 12ல் செவ்வாய் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி இணையை இணைக்கணும். இல்லைன்னா என்ன சொன்னால் ஒருத்தர் வலுவாக இருப்பாங்க. அந்த வலுவை எதிராளி என்று சொல்லக்கூடிய இணை தாங்க முடியாமல் உடல் நொந்திருப்பாங்க. நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் ஆண் செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்துட்டான். செவ்வாய் தோஷம். அப்போ அவனுக்கு என்ன சொன்னான்னா அவனுடைய பலம் அதிகமாக இருக்கும். அந்த பலத்தை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய மனைவியாக வரணும். குதிரை மேல் ஏறி சவாரி பண்ணக்கூடிய நபர் குதிரையில் ஏறினோம்னா குதிரை சமக்கின்ற சக்தி இருக்கணும். குதிரை சொட்டக்குன்னு விழுந்துடும்.
அப்போ இதில் இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கும், செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திரங்கள் இருக்கும். அப்போ அந்த செவ்வாய் தோஷமுடைய கார்த்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே ஓகே. செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தோம். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூராமே வந்து ஒரு வீக்னஸ் பாயிண்ட் உண்டு. அந்த வீக்னஸ் பாயிண்ட் என்ன சொல்கிறான்னா வந்து கோபம். இந்த கோபத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய மைனஸ்கள், தாழ்வு மனப்பான்மை இந்த செவ்வாய் சாபம் பெற்ற செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அப்போ பல விதங்களில் வந்து 4 நட்சத்திரங்கள் வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கிறது, 3 நட்சத்திரங்கள் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்போ செவ்வாயுடைய சாரத்தில் ஏதாவது நட்சத்திரங்கள் இருந்தாலும் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் போய் நம்மளுடைய கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தால் நமக்கு வந்து ஒரு அவப்பெயரும் மைனஸும் வந்துகிட்டே இருக்கும். அப்போ இதற்கு தீர்வு களத்திர வாழ்க்கையில் வந்து பிரச்சனை, போராட்டம். அதாவது வந்து பலமான ஒரு கத்திக்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு தன்மையில் வந்து என்ன சொன்னா பெண்கள் இருப்பது, பெண்களுடைய வீரியத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து என்ன சொன்னா ஆண்கள் வந்து என்ன சொன்னால் வலிமை இல்லாமல் இருப்பது, எல்லாம் வந்து 4 சுவத்துக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு நிலம் வாங்க முடியாத ஒரு தன்மை. அதில் வாங்கினா பிரச்சனை. வீடு நிலம் வாங்கியிருப்பாங்க, வாங்கிட்டு வந்து என்ன கெட்ட முடியாமல் கிடப்பாங்க, அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து எல்லா விதத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வக்கரமானாலும், செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா தோஷமாக இருந்தாலும், வழக்கமாக ஜோசியர் சொல்லுகின்ற 2, 4, 7, 8, 12 இருந்தாலும் அது தோஷம். செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களில் இருந்தாலும், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் இவர்கள் ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து இனம் புரியாத கவலைகள் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். என்ன இருந்துக்கிட்டே இருக்கும்? தொழில் நன்றாக ஓடிவிட்டால், இவர்களுக்கு தொழில் நன்றாக ஓடிவிட்டால் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை. இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறது, பிரச்சனை இல்லைன்னா அங்கே தொழில் படுத்தணும்.
இது இந்த கான்செப்ட் வந்து என்ன சொல்கிறான்னா 100% உண்மை. இந்த கான்செப்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் சரிப்படுத்திக்கிடணும். அப்போ சரிப்படுத்த முடியவில்லை என்று சொன்னால், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து என்ன சொன்னால் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மூலையில் ஒருத்தர் படுத்திருப்பார், இந்த மூலையில் ஒருத்தர் படுத்திருப்பார். அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய மங்களக்காரன் ஏதோ ஒரு விதத்தில் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறான். அதாவது வந்து வாழ்க்கை என்பது வாழுவது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். இல்லற வாழ்க்கை என்பது ஒரு வயசான பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரே இடத்துல உட்காந்துருக்காம ஏதோ ஒரு காரணத்தை காட்டி வந்து தனியாக இருப்பவர்கள். தனியாக வந்து என்ன சார், ஆனால் ஒரு நல்லது உள்ளதுக்கு போகும்போது எல்லா இடத்துக்கும் போவாங்க. புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து போவாங்க, அந்யோன்யம் மாதிரி மாதிரி இருப்பாங்க. ஹோட்டலில் சாப்பிடும்போது என்ன சொல்ல, புருஷன் இலையில் இருக்கிறத வந்து பொண்டாட்டி கொடுப்பார், பொண்டாட்டி இலையில் இருக்கிறது வந்து புருஷன் எடுத்து திம்பார். ஹோட்டலில் சாப்பிட்றவங்களாம் பெருமையாக நினைப்பாங்க, ஐயோ எவ்வளோ தூரத்துக்கு அந்த அம்மா எச்சி சோத்தெல்லாம் இவர் சாப்பிட்றாரு, இவர் எச்சி சோத்தை அந்த அம்மா சாப்பிடுதுன்ட்டு இவங்க பெருமையாக நினச்சிட்டே இருக்க வேண்டியதான். உள்ளே இருக்கிற சரக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும். இந்த உள்ளே இருக்கிற சரக்கை பார்க்க தெரியாமல் தான் இப்போ எல்லாருமே பிரச்சனை. அப்போ செவ்வாய் ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் சரியாக இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா தென்னை மரத்திற்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். முதல் பாயிண்ட்டு, தென்னை மரத்துக்கு தண்ணீர் ஊற்றணும். இந்த தென்னை மரத்திலிருந்து மட்டைகளிலிருந்து கயறு தயாரிப்பார்கள். தம்பு கயிறு அப்படிம்பாங்க, எங்கள் ஏரியாவில் அது கொச்சக்கயிறு அப்படிம்பாங்க. ஆதி காலத்தில் வந்து கிணற்றில் வந்து என்னுடைய பாலியத்தில் வந்து தண்ணீரை இறைப்போம். அந்த தண்ணீரை இறைக்கிறது கொச்சக்கயிறு வாங்குவோம். கொச்சக்கயிறு அது எது தென்னை மட்டையில் வந்து என்ன சொன்னான்னா செய்யப்பட்டது தான் கொச்சக்கயிறு. அப்போ இந்த கயிறு எங்கே திரிக்கப்படுகிறது, இப்போ எந்த இடத்துல திரிக்கப்படுகிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் கயிறு இன்றைக்கும் கொச்சக்கயிறு கடையில் கேட்டால் கிடைக்கும். அப்போ அந்த கயிறு திரிக்கின்ற இடத்திற்கு நீங்கள் போங்க. கயிறு திரிக்கின்ற இடத்திற்கு போயிட்டு அங்கே திரிக்கின்ற அந்த நபருக்கு உதவி செய்யுங்க. எப்படி இருந்தாலும் அவர் பீடி குடிப்பார் அல்லது சிகரெட்டு குடிப்பார், ஏதோ ஒன்று கண்டிப்பாக செய்வார். அந்த மாதிரி வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டான வந்து கயிறு திரிக்கிற இடத்துல இருக்கிறவங்க ஏதாவது வந்து வயதான ஆளுகள் இருந்தால் பீடி சிகரெட்டு இந்த மாதிரி வெத்தலை போடுறது இந்த மாதிரி இருக்குது. அவர்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர்ந்துடும். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, உங்கள் இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீடு வாங்கியிருக்கோம், நிலம் வாங்கியிருக்கோம், அதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா எந்த வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கிறதோ அந்த வீட்டில் இந்த தம்பு கயிறு என்று சொல்லக்கூடிய கொச்சக்கவரில் கொடி கட்டுங்க.
கொடி கட்டுறதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. வடக்கையும் தெற்கையும் கட்டக்கூடாது. வடக்கு தெற்கையும் வந்து இணைக்கக்கூடாது. ஏன்னா வடக்கு தெற்கை இணைக்கும் போது கிழக்கு பாதிக்கப்படும். அந்த இடத்துல ஈரத்துணியை போட்டால் வைப்ரேஷனை இழுத்துறணும். அப்போ நாம் கொடி கட்ட வேண்டிய இடம் வந்து என்ன சொன்னான்னா, கிழக்காகவும் மேற்காகவும் கட்டினீர்கள் என்று சொன்னால் பாதிக்கப்படாது. அதே சமயத்தில் தெற்காகவும் வடக்காகவும் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடி கட்டினா பாதிக்கப்படாது. அப்போ எந்த ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள் வந்து கருத்து வேறுபாடு இருக்கிறதோ அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னால் கொச்சை கயிறு என்று சொல்லக்கூடிய தம்பு கயிறு, அந்த கயிறை கொடியாக கட்டுங்கள், அதில் துணி காயப்படுங்க. ஆனால் அந்த துணி காயப்படுகின்ற இடம் கிழக்கு பகுதியாக இருக்கக்கூடாது, அதற்கடுத்து வடக்கு பகுதியாக இருக்கக்கூடாது, அந்த பக்கத்தில் கட்டக்கூடாது. நீங்கள் வந்து என்ன சொன்னா தெற்கு பகுதியில் காயப்படுற மாதிரி கட்டுங்க, அல்லது மேற்கு பகுதியில் கட்டுற மாதிரி காயப்படுங்க. உங்கள் வீட்டுடைய எனர்ஜி வந்து பாதுகாக்கப்படும். சரியா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா, தென்னை மரத்திற்கு தண்ணீர் விடுவது மூலமாகவும் ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் வந்து பகைவனுடைய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருச்சு, என்ன இருந்தாலும் மாட்டி விட்டுரும், கண்டிப்பாக மாட்டி விட்டுரும், வாயால் மாட்டி விட்டுரும். அப்போ என்ன செய்யலான்னா, இந்த தண்ணி இறைக்கிற கயிறு இருக்கு இல்லையா, கிணத்துல தண்ணி இறைக்கிற கயிறு ஒன்று வாங்கி தானம் பண்ணுங்க. இப்போ கிணத்துல யாரும் தண்ணி இறைக்கிறத நம்ம கண்ணார கூட பார்க்க முடியாது. இப்போ இந்த தம்பு கயிறு வச்சு என்ன சொன்னால் கொடி கட்டும்போது ஒரு வீட்டில் ஒரு குழந்தைக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறது, ஒரு ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறது. அவர்கள் வீட்டில் வந்து என்ன சொன்ன இந்த தம்பு கயிறு என்று சொல்லக்கூடிய தென்னை கொச்சக்கயிறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கொடி கட்டி அதில் காய போடுவதனால் கணவன் மனைவி உறவில் இருக்கிற விரிசல் சரியாக போகும். ஒன்று. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தென்னை இந்த கோவிலில் எங்கேயும் வீடு கட்டுவாங்க இல்லையா, அப்போ வீடு கட்டுவதற்கு சாரம் போடுவாங்க. இப்போ சாரம் போடுவதற்கு என்ன சொன்னால் கம்பி வந்து என்ன சொன்னால் போல்ட்டை திருக்கிட்டு அழகாக சூப்பராக போட்டுறாங்க. ஆனாலும் இன்னும் சில இடங்களில் வந்து கொச்சை கயிறை வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து சாரம் போடுறாங்க. அந்த சாரம் போடுகின்ற இடத்திற்கு நீங்கள் இந்த கயிறு, தம்பு கயிறு, இந்த கொச்சை கயிறை வந்து வாங்கி தானம் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டிருந்தால், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் இருந்தால், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருந்தால், செவ்வாய் வந்து பகை சாரம் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செவ்வாயை சரிப்படுத்துவதற்கும் பண்ணிக்கலாம். இத்தனையும் பண்ண முடியாதுன்னா ஒன்றே ஒன்று தான், உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொச்சைக்கயிறில் வந்து கொடி கட்டுங்க. கொடி கட்டி நித்தமும் அந்த அந்த அதில் துணி காயப்படுங்க. 100% என்ன சொன்னான்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கும்.
ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கொச்சக்கயிறை கொடியாக கட்டலாம். ரெண்டாவது, குழந்தைகள் ரெதுவாவதற்கு லேட்டாகும். குழந்தைகள் ரெதுவாவதற்கு வந்து கண்டிப்பாக லேட்டாகும். அந்த லேட்டாகும் போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னால் அந்த கொச்சக்கயிறை வந்து வீட்டில் கட்டி அந்த குழந்தைகளை வந்து என்ன சொன்னால் துணி காய போட வைங்க, துணி காய போட வைங்க. அந்த கை அதில் படும்போது அந்த குழந்தைக்கு இருக்கிற அந்த செவ்வாயுடைய பிரச்சனை வந்து தீர்ந்து இரத்த சர்க்குலேஷன் கண்டிப்பாக நன்றாக வந்து என்ன செய்யும்னா குழந்தை ருதுவாயிரும். அந்த கொச்சக்கயிருக்கு அவ்வளோ வேல்யூஷன் உண்டு. இப்போ வந்து மாடிஃபையாக பிளாஸ்டிக் கயிறுகள்லாம் வந்ததுனால நம்ம பெருசாக சாதிக்கலாம் கிடையாது. ஆஸ்பத்திரியை தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கோம். மாத்திரைகளை நிறையா திங்கிறோம். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாயுடைய பிரச்சனை என்பது ஆஸ்பத்திரி தான். அப்போ அந்த ஆஸ்பத்திரி பிரச்சனை இருக்கிறது, ஆஸ்பத்திரி பிரச்சனை இருக்கிறது. நோய் நொடிகள் அதிகமாக தாக்கி வந்து மருந்து கடை, ஆஸ்பத்திரி, டாக்டரு, போக்குவரத்து எல்லாத்தையும் வந்து இருக்கிறது இந்த செவ்வாயால் தான். செவ்வாய் நம்ம ஜாதகத்தில் பகையாக இருக்கிறது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருக்குதா? ஒன்றுமே செய்ய வேண்டாம். இந்த மாதிரி கொச்சக்கயிறை வாங்கி கொடி கட்டி வந்தேன்னு சொன்னால் வீட்டுக்காரருடைய ட்ரெஸ்ஸை வந்து என்ன சொன்னான்னா நல்லா துவைச்சி போட்டு துவைச்சிட்டு கடைசியில் தண்ணியில் முக்குவீங்க இல்லையா, முக்கி எடுத்து என்ன சொன்னான்னா அந்த கொச்சக்கயிறில் கொண்டு அப்படியே புளியாமல் போட்டுரும். இப்போ ஃபேண்ட்டு இல்லைன்னா அவர் டிஷர்ட்டு, அவர் சட்டை, துணியை நல்லா துவைச்சி, அவர் துணியை நல்லா துவைச்சிட்டு அந்த துணியை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து புளியாமல் அப்படியே தண்ணியோடு கொண்டு அந்த கொச்சக்கயிறில் போடுங்க. கண்டிப்பாக வந்து மனம் மாறி விடுவார். பெண்கள் வந்து என்ன சொல்லலாம், கொஞ்சம் பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறார்கள், பிரச்சனையோடு இருக்கிறார்கள், நம்மளை நிம்மதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னாங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீட்டாக அந்த கொச்சக்கயிறில் அவங்களுடைய ட்ரெஸ்ஸை ஒன்றை வந்து துவைச்சி நல்லா சோப் போட்டு துவைச்சிட்டு நீட் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து கடைசி முக்கில் எல்லாம் முக்கி நீட் பண்ணி அப்படியே வந்து முக்கி வந்து என்ன சொன்னான்னா அந்த சோப்பு நுரையெல்லாம் போகிற மாதிரி எல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு அந்த கொச்சக்கயிறில் காய போடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா கணவன் மனைவி பிரச்சனை சால்வேஷன் வந்துவிடும். அந்த அளவுக்கு வந்து கொச்சக்கயிருக்கு பெரிய மரியாதை உண்டு. அதே சமயத்தில் தென்னை மரத்திற்கு வந்து தண்ணீர் விடுவதன் மூலமாக உங்கள் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் எந்த இடத்தில் இருந்தாலும், நல்ல இடத்தில் இருந்தாலும் கெட்ட இடத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக பாதிப்புகள் வராது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. செவ்வாய் வக்கரமானாலும் நீசமானாலும் இந்த நிலைமையை வந்து நீங்கள் கடைப்பிடிங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.